ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க குடமிளகா பொரியல் செய்யலாம். ரெண்டு குடமிளகா நல்லா அலசிட்டு குடமிளகா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, தக்காளி ஒன்று வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மூணு முட்டை, தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு. சரிங்களா? வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா கிரேவி மாதிரி ஆகட்டும். இப்போ இந்த பூண்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி மசிஞ்சிச்சு. இப்போ இந்த குடமிளகா போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு டீஸ்பூனு, ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் இருக்குது. இதை இதில் போட்டுக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். காய் குடமிளகா நல்லா வெந்துருச்சு. இப்போ முட்டை போட்டு இப்போ முட்டை உடச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கிண்டிடலாம் அதை. இந்த பொரியல் நல்லா செம்ம சூப்பராக இருக்கும். செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னுட்டு. பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. வாங்க குடமிளகா ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? சாதம் ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, முருங்கைக்காய் போட்டு சாம்பார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.